ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இன்று நமது குருநாதர் அகசின் சென்ற பாதையில் சென்றார். இன்று அகசின் இருக்கும் இடத்திற்கு சென்றார். அதிலிருந்து நாம் பெறும் தன்மையை நாம் பெறுகின்றோம். நாம் அங்கே செல்ல முடியும். அதற்கு முந்தி இதே போல நீங்கள் எடுத்துக்கொண்டால் நம்ம குடும்பத்தில் மூதாதையர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் அவருடைய உணர்வு நமக்குள் இருப்பதனால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து இந்த உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைய வேண்டும் என்றால் இந்த ஆன்மா அங்கே சென்ற பின் இந்த விஷத்தின் தன்மை கரைந்த பின் இந்த உயிர் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வந்து இந்த உயிரைப் போல அவர் அணுக்கள் வளர்த்தது போல இந்த அணுக்களை அங்கே வளரச் செய்யும் தன்மை வந்து விடுகின்றது. இல்லை என்றால் நாம் நமது வாழ்க்கையில் எங்கே சென்றுவிடுவோம். இப்போ அதை பற்றுடன் பற்றினால் நாம் பிறவியில்லா நிலை அடைகின்றோம். ஆகவே இதை வாழ்க்கையில் என்னை இப்படி பேசினா அப்படி பேசினா இந்த செய்தான் இந்த மாதிரி தான் நான் நல்லா செய்தேன் இந்த மாதிரி செய்தேன் இதை பற்றுடன் பற்றினால் நாம் என்ன செய்து இது நமக்குள் அந்த மீண்டும் பிறவி நிலைக்கு இழுத்து விடுகின்றது. அதை பற்று பற்றற்று என்று பற்ற வேண்டியது அந்த அருளை, பற்றற்று இருப்பது பகமை அல்லது வேதனை. இதை போல உங்கள் வாழ்க்கை சிறிது காலம் சென்றால் அதே உங்களுக்கு வேலை செய்யும். ஆகவே நாம் குரு வழியில் நாம் பரவியில்லா நிலை அடையும் இந்த உபாயத்தையும் உங்களுக்கு பயிற்சியும் கொடுத்திருக்கின்றேன். ஏற்கனவே தியானத்தை பற்றி சொல்லியுள்ளேன். அந்த தியானத்தை கூட்டு தியானங்கள் எடுத்துவிட்டு கடைசியில் பயிற்சி தியானமாக இதே போல எல்லோரும் எடுத்து செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் உதவட்டும், இருளை அகற்றும் நன்மையை பழகிக்கொள்ளும். இன்று வரக்கூடிய விஷ மேகங்கள் அதிகமாக சுழன்று கொண்டு வருகின்றது. எங்கே பார்த்தாலும் தீவிரவாதம் என்றும் ஆக பத்திரிகை வாயிலாகவும் நாம் டிவி வாயிலாகவும் கடும் அதிர்ச்சியின் உணர்வுகளை பதிவாக்கி அதுவே நுகர்ந்து நமக்குள் நல்ல செயல்களை மாற்றி அமைக்கும் சக்தி வருகின்றது. இதே போல அதிர்ச்சிகள் நமக்குள் வராதபடி அந்த அதிர்ச்சியை நீக்கி அந்த அருள் உணர்வை நமக்குள் பெற்று இந்த உடலுக்கு பின் பிறவி இல்லை என்ற நிலையும் நாம் பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் பெற வேண்டும் என்று குருவருளை இப்போது உங்களுக்குள் உபதேசித்த உணர்வு உங்களுக்குள் பெருக வேண்டும், அருளை பெருக வேண்டும் என்று குரு அருளின் வரப்பிரசாதமும் உங்கள் உடலுக்குள் ஊடுருவட்டும். அருள் ஞானத்தை பெருகும் அருள் அணு அணுக்களாக வளரட்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் உங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் அனைத்தும் பெறட்டும். குருவர் உங்களுக்குள் உயர்ந்த உணர்வின் சிந்தனையை கொடுக்கட்டும். இருளை அகற்றும் மன வலிமை பெறட்டும். இன்றைய உலகில் வரும் இருளை தனக்குள் வராதபடி பாதுகாக்கும் அருளும் பெறுங்கள். இப்போது குரு அருளின் உணர்வு உங்களுக்குள் பறந்து பரவி வருவதை உங்களால் உணர முடியும். இதே போல நீங்கள் நுகரப்படும் போது உங்கள் உடலை சுற்றி ஒரு ஒளிவட்டம் வருவதை உணர.
ஓம் ஈஸ்வரா குருதேவா.